சென்னையை அடுத்த வண்டலூரில் உள்ள இரணியம்மன் கோயிலில் ஆடி மாத திருவிழா நடைபெற்ற போது கோயிலின் மேற்கூரையில் மலைப்பாம்பு ஒன்று ஊர்ந்து சென்றது. அருகிலுள்ள மலையிலிருந்து அது வந்ததாக கோயில் நிர்வாகிகள் தெரிவித்தனர். ஆடி திருவிழாவில் நடிகர் கிங்காங் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார்.
வணக்கம். எல்லா சேனலுக்கு வந்திருக்காங்க. முதல்ல அவங்களுக்கு முதல் வணக்கம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வண்டலூர் கிட்ட இரணியம்மன் திருக்கோயில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது விழா, அதாவது 5வது வாரம் மிக சிறப்பாக சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மனை தாண்டி போகிறவங்க, அதாவது ஊருக்கு போகிறவங்க, தென் மாவட்டம் எல்லாம் போகிறவங்க எல்லாமே இந்த கோயிலில் நின்று சாமி கும்பிட்டு வண்டிக்கு பூஜை போட்டு அப்படி தான் போவாங்க. அதே மாதிரி நானும் அதே மாதிரி தான் ஷூட்டிங்கு ப்ரோக்ராமு எதுவாக இருந்தாலும் நான் இந்த வழியாக போகிறது இருந்தால் அந்த இரணியம்மனை சாமி கும்பிட்டு தான் நான் போவேன். எல்லாமே வெற்றிகரமாக நடந்திருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் இந்த இரணியம்மன். யாராக இருந்தாலும் இது கிராஸ் பண்ணி போகிறவங்க எல்லாருமே வந்து நின்று பூஜை பண்ணிட்டு அப்படிதான் போவாங்க. உண்மையில ரொம்ப சந்தோஷம். இரணியம்மன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த இடம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன், வேற எங்கேயா இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனால் இது ரொம்ப ஃபேமஸ். சென்னையிலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. உண்மையிலே வந்து நான் சொல்ல வேண்டியதில் எல்லாருக்கும் தெரியும். யாராவது பார்க்காதவங்க கூட வந்து இந்த அம்மனை வந்து கும்பிடுங்க. நீங்கள் என்ன வேண்டிக்கிறீங்களோ அது வெற்றிகரமாக எல்லாம் நடக்கும்.